இந்த டான்பாஸ்கோ கல்வி நிறுவனத்தின் மூலமாகவும் இங்கே இந்த மரம் நடும் நிகழ்ச்சி இன்று 1 கோடி மரம் நடுவோம், பூமிக்கு நலம் நாம் தரும் வரம், 1 கோடி மரம் பூமிக்கு நாம் தரும் வரம் என்ற உணர்வோடு இன்று தேசிய விவசாயிகள் தினமான இன்று இந்த மரம் நடும் விழா நிகழ்ச்சியினை இங்கே இந்த அமைப்புகளெல்லாம் சேர்ந்து நடத்தியிருப்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. அரசு தரப்பிலே தமிழக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்ததையெல்லாம் நான் பேசுகிற பொழுது எடுத்துச் சொல்லியிருக்கிறேன். அவர் உருவாக்கியிருக்கிற பல்வேறு திட்டங்களில் குறிப்பாக தமிழ்நாடு கிரீன் கிளைமேட் கம்பெனி, அதுபோல பசுமை தமிழ்நாடு திட்டம், அதுபோல கிராமந்தோறும் மரகத பூஞ்சோலைகள், தமிழ்நாடு ஈர நிலங்கள் இயக்கம் போன்றவைகளெல்லாம் தமிழக முதல்வர் அவர்கள் இந்த 4 ஆண்டுகளிலே உருவாக்கிய திட்டங்கள். அதன் மூலமாக மரம் நடும் திட்டத்தை உருவாக்கி இருக்கிறார். 21இலே அவரே முன் உதாரணமாக கலைஞருடைய பிறந்த நாளான 3/6/2021 அன்று 38,000 மரக்கன்றுகளை நடுகின்ற நிகழ்ச்சியையும் துவக்கி வைத்திருக்கிறார். ஆகவே தமிழகம் முழுவதும் இந்த பருவநிலை மாற்றங்களுக்கு எந்த விதமான விபத்தும் வந்துவிடக்கூடாது என்ற உணர்வோடு இந்த மரங்களை வளர்ப்பதிலே தமிழக அமைச்சர் அவர்கள் வனத்துறைக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் கட்டளையிட்டு இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசு மட்டும் இல்லாமல் இன்று இங்கே நான் சொன்னதைப் போல நியூஸ் 7 டிவியும் அதே போல இங்கே இருக்கிற ஃப்ரண்ட் மீடியா ஃபெடரேஷனும் இங்கே இருக்கிற பல்வேறு அமைப்புகளும் குறிப்பாக இவைகளெல்லாம் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி இருப்பது மட்டற்ற மகிழ்ச்சி. அரசு மட்டும் நடத்தினால் போதாது, தன்னார்வலர்களும் இதை வர வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே இந்த நியூஸ் 7 உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளும் இந்த நியூஸ் 7ஓடு பல்வேறு தொலைக்காட்சிகளும் இணைந்திருக்கின்றன என்ற செய்திகளையும் அவர் சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே இந்த அனைவருக்கும் ஃப்ரண்ட் மீடியா ஃபெடரேஷனுக்கும் நியூஸ் இந்த கல்லூரிக்கும் அதே போல் அனைவருக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வந்திருக்கிற மாணவ செல்வங்கள், இளைஞர்களிடையே இவைகளையெல்லாம் வளர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டு கொண்டிருப்பதுதான் இந்த நிறுவனங்கள் என்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. அதுபோல இது தொகுதி எம்எல்ஏவும் இங்கே வந்திருக்கிறார், மோகன் அவர்களும் வந்திருக்கிறார். அவரும் இது போன்ற பகுதிகளை இந்த தொகுதி மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் இதை பரப்புவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் தமிழக முதலமைச்சர் அவர்களும் அதே போல இளைஞர்களிடையே இந்த உணர்வை வளர்க்க வேண்டும் என்பதற்காக துணை முதலமைச்சர் அவர்களும் செய்கிற அனைத்து நடவடிக்கைகளுக்கும் இங்கே எல்லோரும் ஆதரவாக இருப்போம் என்பதை எடுத்துச் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், பசுமை தமிழ்நாடு இருக்கு. இப்போ பருவமழை காலம்.
நான் அந்த முதலே சொன்ன வனப்பரப்பு என்பது குறிப்பாக 33% இருக்க வேண்டும் என்று இருந்தாலும் இப்பொழுது 24% வளர்த்திருக்கிறோம். அதை மேலும் வளர்ப்பதற்கான நடவடிக்கைகள் தான் நான் இப்பொழுது குறிப்பிட்ட நடவடிக்கைகள் எல்லாம் அந்த அடிப்படையிலே அவைகளெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. குறிப்பாக கல்லூரிகள், பள்ளி வளாகங்கள் அவைகளிலெல்லாம் இது போன்ற மரக்கன்று நடுகின்ற நிகழ்ச்சிகளை எல்லாம் தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டு அவைகளெல்லாம் நடைபெற்று
சாலையோரம் நடப்படுற மரங்கள் எல்லாம் சரியா பராமரிப்பு இல்லை.
எல்லா துறையும் அது வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்தந்த பகுதியிலே இருப்பவர்கள் அதை பார்த்து
Sir, front media federation Tamil Nadu முழுக்க இதை கொண்டு போய் நம்ம சேர்த்தணும் சார்.
இதுதான் ஃப்ரண்ட் மீடியா. அதுதான் ஃப்ரண்ட் மீடியாவே அது வந்து கரெக்டாக அவங்களே செய்வாங்க. அதுக்கு தான் தன்னார்வலர்கள்னு பேர். அவங்க செய்யணும். அதற்கு அரசாங்கம் உறுதுணையாக இருக்கும்.
நன்றி.